ஹாய் ஹலோ, நான் உங்கள் திவ்யா கிரியேஷன்ஸ்லேருந்து பேசுகிறேன். இப்போ நான் என்ன சொல்ல போகிறேன்னா, தினமும் நம்ம வீட்டில் அன்றாடம் செய்ய வேண்டிய அஞ்சே அஞ்சு முக்கியமான விஷயங்கள் என்னென்னு சொல்ல போகிறேன். கண்டிப்பாக இதை செஞ்சு பாருங்கள், உங்கள் வீட்டில் ஒரு நல்ல மாற்றம் இருக்கிறது உங்களுக்கே தெரியும். ஃபஸ்ட்டு என்னென்னா, பிரம்ம முகூர்த்தத்தில் விளக்கு ஏற்றுங்க. பிரம்ம முகூர்த்தம்னா எத்தனை மணிக்குன்னு நிறைய பேர்த்துக்கு தெரியும், தெரியாதவங்களுக்காக சொல்கிறேன். 4:30 மணி. கண்டிப்பாக 4:30 மணிக்கே பிரம்ம முகூர்த்தத்தில் விளக்கு ஏற்றுங்க. அப்படி என்னால் முடியாத அப்படின்னு சொல்கிறவங்க 6 மணிக்குள்ளாரையாவது விளக்கு ஏற்றுங்க. 4:30 மணிக்கு விளக்கு ஏற்றுனீங்கன்னா கண்டிப்பாக அந்த வீட்டில் நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அது கண்டிப்பாக நடக்கும். அப்படி இல்லைன்னா 6 மணிக்குள்ளாரையாவது விளக்கேற்றுங்க. சூரிய உதயத்திற்கு முன்னாடி காலையில் வந்து விளக்கேற்றிருங்க. அதே மாதிரி சாயங்காலமும் சூரிய மறைவுக்கு பின்பு 6 மணிக்கு மேலே விளக்கேற்றுங்க, மறந்துடாதீங்க. அப்படி இல்லாமல் நீங்கள் வந்து விளக்கு சரியாக ஏற்றாமல் இருந்தீங்கன்னா உங்கள் வீட்டில் பெருசாக வளர்ச்சி எந்த மாற்றமுமே இருக்காது. கண்டிப்பாக பிரம்ம முகூர்த்தத்தில் விளக்கேற்றுங்க. முடியாதவங்க 6 மணிக்கு உள்ளேயாவது ஒரு 5:30 மணிக்கு எந்திரிச்சு குளித்து ஒரு 6 மணிக்குள்ளார விளக்கு போடுங்க. அப்படி இல்லாதவங்க சாயங்காலம் 6 மணிக்கு மேலேயாவது விளக்கு போடுங்க. சூரியன் மறைஞ்சதுக்கு பிறகு நீங்கள் வந்து சாயங்காலம் விளக்கு போடுங்க. டெய்லியும் விளக்கு போடுங்க. அப்படி முடியாதவங்க செவ்வாய் வெள்ளி இந்த 2 நாள்லையாவது கண்டிப்பாக விளக்கு போடுங்க. ரெண்டாவது விஷயம், காலையில் எந்திரிச்ச உடனே கோலம் போடுங்க வாசலில். முக்கியமாக முன்னாடியெல்லாம் வந்து சாணி கரைச்சி தான் நம்ம வீட்டுக்கு முன்னாடியெல்லாம் வாசல் தெளிப்போம். இப்போ சாணியெல்லாம் கிடைக்கிறது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அதனால் ஒரு சிட்டிகை மஞ்சத்தூள் அதில் கலந்து வாசலில் தெளிச்சுட்டு ஒரு சின்ன கோலமாவது போடுங்க. அப்படி கோலம் போட முடியல, நாங்கள் அப்பார்ட்மெண்ட்டில் இருக்கிறோம், எங்களுக்கு வீட்டுக்கு முன்னாடியே நேராக வீடு இருக்குது, போட முடியலைங்கிறவங்க அட்லீஸ்ட் பூஜை அறையிலையாவது ஒரு சின்ன கோலம் போடுங்க. கண்டிப்பாக அமாவாசை அப்போ வீட்டுக்கு முன்னாடி கோலம் போட வேண்டாம். மூணாவது விஷயம் என்னென்னா, பூஜை ரூமில் சாம்பிராணி போடுங்க. முன்னாடியெல்லாம் தேங்காய் அதெல்லாம் வச்சு நம்ம போடுவோம், இப்போ அதெல்லாம் போடுறதில்லை. இப்போ கம்ப்யூட்டர் சாம்பிராணியே கிடைக்கிது, அதை வாங்கி கூட நீங்கள் கண்டிப்பாக சாம்பிராணி போடுங்க. நாலாவது விஷயம் என்னென்னா, நமக்கு பிடிச்ச இஷ்ட தெய்வம் நிறைய இருப்பாங்க. அதிலிருந்து ஒரு எந்த தெய்வமோ அந்த தெய்வத்தோட பதிகத்தை வந்து பாராயணம் செய்யுங்க. அதாவது ஒரு 2 லைன் ஈஸியாக. அப்படி இல்லை என்னால் அது காலையில் நேரம் என்னால் அதை பண்ண முடியல அப்படிங்கிறவங்க இப்போல்லாம் வந்து பாட்டையெல்லாம் டிவிலேயே போட்டு விட்டுட்டோம்னா அது பாட்டுக்கு ஓடிட்டு போகுது, நம்ம கேட்டுகிட்டே வேலை செய்யலாம். அப்படி அதை 2 லைன் மட்டுமாவது நீங்கள் படிங்க. படிக்க முடியாதவங்க டிவியில் போட்டு கேளுங்க. அஞ்சாவது விஷயம் என்னென்னா, நெய்வேத்தியம் வைங்க. தெய்வத்துக்கு கண்டிப்பாக நெய்வேத்தியம் வைங்க. ஒரு சீப் பழம் வாங்கி வச்சிங்கன்னா ஒரு ரெண்டு ரெண்டு பழமாக வைங்க. அப்படி இல்லைன்னா கல்கண்டு கடையில் வாங்கி வச்சா அது ஒரு 4-5 கல்கண்டு வைங்க. முந்திரி, பேரிச்சம்பழம், பொட்டுக்கடலை இதெல்லாம் கூடவே வைக்கலாம். இதையெல்லாம் நெய்வேத்தியமாக வைங்க. நெய்வேத்தியமாக வச்சுட்டு அதை நம்ம எடுத்து சாப்பிட்றதுனால சாப்பிட்டுக்கலாம். இல்லைன்னா வெளியே இந்த எறும்புக்கு இல்லை காகத்துக்கு எதுக்கு வேணாலும் அதை நம்ம வந்து வச்சிடலாம். இதை கண்டிப்பாக ஃபாலோ பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்கள் குடும்பத்தில் ஒரு நல்ல மாற்றம் வர்றது உங்களுக்கு நல்லா தெரியும். வெறும் அஞ்சே அஞ்சு விஷயந்தான். பிரம்ம முகூர்த்தத்தில் எந்திரிச்சு விளக்கேற்றுங்க. காலையில் வீட்டுக்கு முன்னாடி கண்டிப்பாக கோலம் போடுங்க. பூஜை ரூமில் சாம்பிராணி ஏற்றி வைங்க. உங்களுக்கு பிடிச்ச இஷ்ட தெய்வத்தோட பதிகத்தை பாராயணம் செய்யுங்க. கண்டிப்பாக தெய்வத்துக்கு நெய்வேத்தியம் வைங்க. இதை மட்டும் செஞ்சு பாருங்கள். கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் ஒரு பெரிய மாற்றம் வர்றது உங்களுக்கே தெரியும். இதை கண்டிப்பாக ட்ரை பண்ணிவிட்டு உங்களுடைய கமெண்ட்ஸ் என்னென்னு எனக்கு சென்ட் பண்ணுங்கள்.